இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மோடு இந்து முன்னணியைச் சேர்ந்த கிஷோர் இணைந்திருக்கிறார். சார், உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் மேல்முறையீடு செய்திருக்காங்க, உத்தரவை நடைமுறைப்படுத்தல, என்ன காரணமாக இருக்கும்?
இந்த திமுக அரசானது தொடர்ந்து இந்துக்களுக்கு விரோதமாக செயல்பட்டு வருகின்றது இதை காட்டுது. அதாவது நூறாண்டு கால பிரச்சனை, இவங்க முறையா நீதிமன்றத்தில் அப்பீல் போகவே இல்லை. ஆனால் நீதிமன்றத்தில் 6 மணி வரைக்கும் ஏத்தலன்னு சொல்லிட்டு 6 மணிக்கு ஏத்தல. காரணம் என்று சொன்னால் சிறுபான்மை ஓட்டு வாங்குவதற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்துக்களை வஞ்சித்திருக்கின்றது, இந்துக்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறது. குறிப்பாக இந்த மாதிரி நீதிமன்றத்தை அவமதிப்பது திமுகவுக்கு இது புதிதல்ல. கடந்த காலங்களிலும் நீதிமன்றத்தையும் இந்த திமுக என்றைக்கு மதிப்பதில்லை. இன்னைக்கு நீதியரசர் மத்திய தொழில் பாதுகாப்புடைய காவல் வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றது. இந்த அரசு சட்டம் ஒழுங்கு காப்பாற்றுவதற்கு தகுதி இழந்து விட்டது. குறிப்பாக இங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நூறாண்டு கால பிரச்சனை தீர்வுக்கு வருது, முருகன் மலை மேலே தீபம் ஏற்றுவார்கள் என்று பெரிய நம்பிக்கையோடு இருந்தார்கள். அதற்கான பூர்வாங்க வேலையும் அதிகாரிகள் செய்து விட்டார்கள். மேலே அத்தனை பொருட்களை கொண்டு சென்று விட்டார்கள், அதுக்கான ஏற்பாடு செஞ்சு விட்டாங்க. ஆனா கடைசி நேரத்துல திமுக அரசினுடைய நிர்பந்தத்தினால இந்த தீபம் ஏற்றப்படவில்லை என்பது மிக வேதனை அளிக்கின்றது. ஆனால் இன்றைய வந்திருக்கிற தீர்ப்பு, நீதியரசருடைய தீர்ப்பு மகிழ்ச்சி அளிக்கின்றது. மத்திய தொழில் பாதுகாப்பு படையுடன் மேலே சென்று கண்டிப்பாக தீபம் ஏற்றப்படும். தமிழகத்தில் இருக்க முருக பக்தர்களுடைய மனம் கண்டிப்பாக குளிரும். இந்த அரசாங்கத்திற்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்துக்கள் தோற்கடிப்பதற்கான வேலை கண்டிப்பாக செய்வார்கள். இந்த அரசாங்கம் கண்டிப்பாக நிலைந்திருக்க கூடாது. ஏன் என்று சொன்னால் சிறுபான்மைக்காக பெரும்பான்மையுடைய மக்களுடைய உணர்வுகளை, முருக பக்தர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத இந்த அரசு நீதிமன்றத்தையும் அவமதித்து விட்டது. ஆனால் நீதிமன்ற உத்தரவு எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. எப்படியா தீபம் இன்னும் சிறிது நேரத்தில் ஏற்றப்படும். முருகப்பெருமான் அவர்களுக்கு நல்ல புத்தி கொடுக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
கிஷோர்குமார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.